வா வா
இருக்குது.
வா, கில்லி மாமா கூட போகலாம் வா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குல்ல
நல்லா கட்டியா வாங்கியிருக்கு.
அந்த அளவுக்கு நல்லா. இது வலைலாம் வாங்கலல்ல?
அதெல்லாம் எதுவும் வாங்காதான், ரொம்ப தூரம்லாம் போகக்கூடாது. எதனா நீ சொல்ற மாதிரி பூமியில ஏதாவது பாதிப்பு வந்துன்னா அப்படியே வந்து இது ஆகிடும் அப்படின்னு சொல்றாரு.
ம் ஆ வந்துச்சுன்னா அப்படியே உள்ளார இதே அப்படி மண்ணே உள்ளார வாங்கினாலும் வாங்கிடும்.
ஆ அப்படின்றாரு.
சொல்ல முடியாது.
கிட்டத்தட்ட இருந்தா ப்ராப்ளம் கேட்டுருவாங்க, ரொம்ப தூரம் போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான்
வா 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 வா.
கபிஷிக்கு இது வந்து தனுஷ்கோடி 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 தனுஷ்கோடியில் கடலில் போயிட்டுருக்கோம். தனுஷ்கோடி கடலில் போயிட்டுருக்கோம். எவ்வளோ ஜனங்க போயிட்டுருக்காங்க பாருங்க. தனுஷ்கோடியில் வந்து பக்கத்தில் ஒரு கரை இருக்குது. அந்த கரையாண்ட வந்து எல்லாரும் போயிட்டுருக்காங்க. கடல்லாம் பார்த்துட்டு ரசிச்சுட்டு வராங்க. சரிங்களா? ஒரு எவ்வளோ பேர் போயிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் திடீர் திடீர் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பூகம்பம் மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து அலை வந்து அலையெல்லாம் வந்து திடீர்னு அலை வந்து அதிகமாக வருங்களாம், தண்ணி அதிகமாக வரும்னு சொல்கிறாங்க. அதனால ஜனங்க எல்லாரும் போயிட்டுருக்காங்க, மக்கள் எல்லாம் போயிட்டுருக்காங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் நம்மளுமே வந்து போயிட்டுருக்கோம். ஒரு நம்பிக்கையோடு தான் போயிட்டுருக்கோம். யார் யாரெல்லாம் வந்து தனுஷ்கோடி வந்து வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? இந்த இடத்துல வந்து இப்போ இப்போதே வந்து நம்ம வந்து அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியாது. ஏன்னா இங்கே வந்து டவர் கிடைக்கிறது இல்லை. அதனால் வந்து நம்ம ராமேஸ்வரம் போயிட்டு தான் வந்து அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். கொஞ்சம் டைம் எடுக்கும். நாங்கள் வீடியோ பிடிச்ச இடத்துல நேரத்துலேருந்து கொஞ்சம் டைம் எடுத்து தான் இந்த வீடியோ அப்லோட் ஆகும். சரிங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். தனுஷ்கோடி இதனுடைய வரலாறுலாம் எங்களுக்கு தெரியாது. நான் கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய ஒரு ஊராகவே இருந்ததாக இருக்கு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஏதோ சொல்கிறாங்க. அந்த டைமில் தான் வந்து கடல்லாம் உள்வாங்கி ஃபுல்லாக வந்து அந்த ஊரையே வந்து அழிச்சிட்டு தான் சொல்கிறாங்க.
நிலத்துல பாய்ச்சி பாய்ச்சி உப்பு அழகாக கும்பல கூட்டி விட்டுருப்பாங்கடா.
சரிங்களா? ஆ அது
தண்ணி ஊத்துறா போதும் போல இருக்கு.
தண்ணி பாருங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அடியே வாங்கிட்டா வீட்டை போய் தண்ணி
ஐயோ, பிடிச்சி வச்சுக்க. போய் போட போச்சு. போய் போன கிடையாது.
அப்படியா?
உலகத்தில் எவ்வளோ என்ன சொல்கிறது வினோதமான ஒரு இடங்கள்லாம் இருக்குது. அதில் வந்து இதுவும் ஒரு இடம். இந்த இடத்துல வந்து அலை இருக்குது.
போன் போதா?
இல்லை இல்லை இல்லை, ஃபோன்லாம் போகல, டவர் கிடைக்கல.
நான் சொன்னேன்ல சொன்னேன்ல நண்டு வந்து ஓடு மாத்தோன்னே அந்த உள்ளார மாட்டிச்சு.
ம் மாற்றிக்கிச்சா?
சூப்பர்.
அட வச்சுக்கிறேன்.
நாளைக்கு பயணி பாருங்க தண்ணி.
இப்ப நான் வச்சுக்கிட்டதே
இது வந்து ஆற்று தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் கடல் தண்ணியாக இருக்குது, அதான் ஒரு பயமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து இதை சொன்னாங்க, இது வந்து இந்திய பெருங்கடலா இது இது வந்து இந்திய பெருங்கடல்.
உப்பு கக்கிது.
அப்படியே அந்த பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னது
இதுல வந்து பூ வச்சு உன்னை வச்சுக்கிட்டா இப்ப நான் எடுத்துக்கிட்டேன்.
என்னது இந்த பக்கம், ஆமாம் இந்திய பெருங்கடல். இந்த பக்கம் வந்து
பா பா போய் நான் எடுத்துக்கிட்டேன்.
வங்காள விரிகுடா.
இப்ப நான் எடுத்துக்கிட்டா நண்டு இருக்கும் உள்ளார.
ஆ எடுத்துக்க எடுத்துக்க. ஆ நண்டா?
ஆமா, இது ஓடு மாத்தோம்.
நண்டு ஓடு மாத்துமா?
ஆமா,
என்ன இது? ஆமாம், உள்ளார நண்டு இருக்கு. நத்த நத்தக்குள்ள நண்டு இருக்குமா?
ஓடு மாத்தோம். ஆஹா, நத்து இறந்து போயிருக்கும்ல, அது ஓட்டியா இருக்கும்ல, அப்பப்ப அது வந்து என்னது அதோட பாதுகாப்புக்கு ஓடு மாத்திக்கும்.
ஆமாம் ஆமாம். ம் ஓடு மாத்திக்குமா? ஏதோ சொல்கிற, நான் கேட்குறேன், அவ்வளோதான். ம் நல்லா இருக்குது, ஜாலியாக இருக்குது.
இன்னும் கொஞ்ச நேரம் வெளியே வச்சிருந்தாப்பா அப்பா
ஆனால் இங்கேயும் வந்து தண்ணி வந்துட்டு வந்துருக்கு போகிறேன், ஈரமே இன்னும் காயலை போகிறான். அங்கேயும் தண்ணி வந்திருக்கு, அப்புறம் குறையுது, அப்புறம் திடீர்னு அதிகமாகும் போல தண்ணியெல்லாம். ரொம்ப ஆனால் இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இது ரிஸ்க்கு தான், ரிஸ்க்கான வேலை தான். எப்போ எப்படி ஆகும்னு தான் நம்ம சொல்ல முடியாது கரெக்டாக, சரிங்களா? ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, ரசிக்கிறதுக்கு எல்லாம் நல்லா இருக்குது.
இப்ப வெளியே வர பாக்குது.
இருந்தாலும் ஒரு ஆபத்துன்றதுக்குள்ளே எப்போ வரும்ன்றது தெரியல, கொஞ்சம் பயமாகவே இருக்குது. இருந்தாலுமே மக்கள்லாம் வந்து எல்லோரும் வந்து நம்பிக்கையோடு வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் நம்மளுமே வரோம். இந்த இவ்வளோ ஜனங்க வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளும் வந்திருக்கோம்.
வா வா, இன்னும் கொஞ்ச நேரம் வச்சிருந்தா வெளியே வந்து ஓடு மாத்திட்டு போயிடும்.
சொல்லுப்பா. ஓடு மாற்றாது, இது மாற்றாது. சரி விட்டுடு விட்டுடு, பாவம் விட்டுடு விட்டு.
பார்க்கலாமா போகலாமா?
அங்கே இங்கே வச்சுட்டு வா, அங்கே வச்சுட்டு வா, போ, விளையாட்டுக்கு இங்கே வச்சுட்டு வா வா.
நீ வந்துடும்.
நண்டு,
நீ எங்க வச்சிருக்க காட்டு பாப்பா.
கடல் நண்டு,
நண்டு விட என் நண்டு தான் பெரிய நண்டு சாமி.
சங்குலர் சங்குலர் போய்க்குது நண்டு.
இது இது ஒண்ணு சங்குள்ள இருக்கு.
இங்கே சங்கு
இது வந்து பூச்சி இல்ல, இது இது ஒரு இது இது
இது பூச்சியில ஒரு விலங்கு. கடிச்சிருண்டு.
அது ஒரு இது இது
என்னது உயிர்?
ஏந்திரு,
அது
ஆமா,
ஆமா, ஏன் தெரியுமா?
ஏ ஏந்திரு,
என்னடா இது?
அது அழுதுனா தண்ணி வருது.
தூங்கிட்டியா?
தண்ணியில போடு, தண்ணியில போடுறான்.
ஐயா ரை,
என்ன சொல்ற?
ஆமா, தண்ணி உறிஞ்சி வெளியே எடுக்குதுடா.
அது பஞ்சு மாதிரி இது நல்லா பஞ்சு மாதிரி.
தூக்கி போடா, தூக்கி.
இது என்ன இது?
ஏய் கையெடு, கையெடு.
ஏதோ ஒரு காய் மாதிரி இருக்கு.
காயில கிடையாது, உயிர் தான் அது.
ஏய் ஆமா,
அடா நீ வேறண்டு.
ஏய் ஏந்திரு.
காய் இல்ல, அது மூஞ்சில தண்ணி அடிக்குது பாரு.
இது என்ன இது? என்னன்னே தெரியல.
மாமா கீழே போடா, கீழே போட்டா கொஞ்ச நேரம்
இது ஏதோ ஒரு இது இது
கண்ணாடி பறக்குது.
தண்ணி ஈரா.
இது ஏதோ ஒரு உயிரினம், என்னன்னு தெரியல.
மாமா கீழே போடா, மாமா தண்ணி ஈரா, கீழே போடா மாமா, தண்ணி உரியும் பாரா, கீழே போடா.
ஏதோ தண்ணி வருது. ம் தண்ணி உரியுமா?
ஆமா உரியுதா? வெளியே தூக்கி போட்டா தீ வெளியே தூக்கி அடி, தூக்கி போடா வெளியா, வெளியே
இது என்ன உயிரினம்னே தெரியல.
இத பாரு, இத பாரு, இத பாரு,
தூக்கி போடா மாமா.
பந்து மாதிரி பந்து மாதிரி இருக்குது.
இத பாரு.
ஏ நண்டை,
இது வந்து பார்த்தீங்கன்னா இரு இரு கையெழு.
கையறா
மாமா வெளியே தூக்கி போடா மாமா, தண்ணி உரியும் மாமா.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ நண்டு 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 உள்ளார போயிடுச்சு.
இது தடை அழுது
சூப்பராக போகுது நண்டு. வெளி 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 வெளி.
கச்சிருமா?
ஐ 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 சூப்பராக போகுது.
ஏய் ஏந்திரா.
ஏய், தரையில போனா போக மாட்டேன் சாமி.
வெளியில போடு, தரையில போடு.
மாமா, இப்போ இது வெளியே தூக்கி போனா தண்ணி வரும் பாரா. அது மாதிரி ஃபுல்லாக குடிச்சிச்சு. நோ சொன்ன மாதிரி அது தண்ணியெல்லாம் ஈக்குதுண்ணா.
இங்க கரையில நண்டு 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 நண்டு.
ரெண்டு
ஐய், பழம் போட்டுனே போகுது.
இரு.
Super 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 super. கடல் நண்டு, கடல் நண்டு பார்த்துருக்கீங்களா? கடல் நண்டு,
இரு இரு, தண்ணி ஊத்துறேன்.
கடல் நண்டு, கடல் நண்டு.
உருளேட்டம் ஆகுது போடுறப்ப.
ஏய் இருக்கு சாமி.
இரு
காலை அப்படி பயமா.
அதான் அலசிட்டு போனால மண் இருந்துனா இதுனா அது.
இரு இரு இரு, நடக்க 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 ஆரம்பிக்குது, நடக்க ஆரம்பிக்குது, நடக்க ஆரம்பிக்குது, ஆரம்பிக்குது, ஆரம்பிக்குது.
இதை விட்டு இந்த நண்டை இந்த நண்டு குஞ்சு விட்டுறலாமா?
சங்குக்குள்ள ஒரு நண்டு இருக்கு பாருங்க. சங்கு சங்குக்குள்ள நண்டு
நான் இது பானை தூக்கியே பண்ண உள்ள. தரணி இது தரணி இது என்னன்னு தெரியல பாரு.
ஆ இப்ப பாரு, ஸ்டார்ட் பண்ணுவார் பாரு.
தரணி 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 இது என்னன்னு தெரியல பாரு.
நடந்து போவோம், நடந்து போகணும்.
தண்ணி குடிக்கிறா.
நடந்து போ. உள்ளார இருந்த ஒரு நண்டு வருது பாரு.
சித்துப்பா சித்துப்பா இது என்னன்னு தெரியல.
இங்க கூட பயங்கரமா கூப்பிடுதா இப்ப.
சித்துப்பா
நடந்து போனது, நடந்து போய்
உள்ள அமுக்கு மரம் அப்படியே ஜக ஜகன்னு உள்ள.
சாமி சொன்னான் அப்படியே பதிச்சுக்கிட்டு அப்படியே ஜேசிபி பள்ளம் நோண்டி போற மாதிரி போகுது. ஏய் ஏய் கம்னு.
போமாடா.
இல்லை இல்லை, போச்சு போச்சு, மொழி போச்சு.
போச்சு மாமா.
சரியான ஓட்டம் ஓடுது.
ம்.
அதுவா தோணும். ஏதோ தவளை காலாட்ட வச்சுன்னு உக்காந்துக்குது. போது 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 போது.
போதும் விட்டுருங்க.
இது
நான் தான் விடுங்க.
தண்ணி அடிச்சு வச்சுருங்க.
அதை உயிர் தாண்டா, உயிர் தாண்டா.